jallikattu போராட்டம் குறித்து நடிகர் சிவகுமார் அறிவுரை. என் கண்ணின் மணிகளான மாணவ மணிகளே, jallikattu போராட்டத்தில் சரித்திரம் படைத்து விட்டீர்கள். பெருமிதத்தில் என் நெஞ்சம் நெகிழ்கிறது. 1965-ல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு நாள் ஓவியக் கல்லூரியில் சக மாணவர்களோடு நான் உண்ணாவிரதமிருந்த அந்த பொன்னான நாட்களை நினைவுபடுத்தியது உங்கள் அறவழி போராட்டம். அவசர சட்டம் பிறப்பித்து விட்டனர். மத்திய அரசும் நம் உணர்வுகளை புரிந்து கொண்டு ஆவணம் செய்யும் என்று நம்புவோம். இதுவே மிகப்பெரிய வெற்றி. இதுவரை எந்த அரசியல்வாதியின் ஆதரவு இல்லாமல், உச்ச நட்சத்திரங்களின் கடைக்கண் பார்வை இல்லாமல் நீங்கள் பெற்ற சரித்திர வெற்றி இது. அரசுக்கு நீங்கள் யார் என்பது புரிந்துவிட்டது. அவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்து இத்துடன் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிடும்படி வேண்டுகிறேன். உங்களுக்கு தெரியும், முதல்வராக காமராஜர் இருந்த காலம் தொட்டு சென்னையில் இருப்பவன் நான். எந்த அரசியல் சார்பும் இன்று வரை இல்லாதவன். என் வேண்டுகோளையும் ஏற்று போராட்டத்தை இத்துடன் தற்காலிகமாக கைவிட்டு உங்கள் பணியை தொடர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று சிவகுமார் பேசினார்.